அல்லாஹு தான் அறிஞர்கள் குறிப்பாக அவர்கள் இந்த ஆயத்தில் குறிசியை பற்றி சொல்லும் போது அல்லாஹுடைய ஒருமித்த எல்லாவற்றையும் உள்ளடக்கிய ஆயத்தது எந்த வசனங்களிலும் அல்லாஹ் அல்லாஹு ரபுல்லாலின் ஒருமிக்காத கருத்துக்களை எல்லாம் இந்த ஆயத்தில் குருசியில் அல்லாஹு ரப்புல்லாலமின் ஒன்று சேர்த்திருக்கிறார் அதனுடைய சிறப்பை அல்லாஹ் அறிந்தவன் அதன் காரணமாகத்தான் சொன்னார்கள் இதை வழக்கமாக்குங்கள் என்னுடைய வாழ்வில் இஷா அல்லாஹ் இன்றிலிருந்து நான் செய்கிறேன் அல்லாஹ் நாடினால் அல்லாஹ் எனக்கு அதில் உதவி செய்யட்டும் நீங்களும் செய்யுங்கள் இஷா அல்லாஹ் அல்லாஹ் அதில் உங்களுக்கு உதவி வழங்கட்டும் ஆயத்தில் குருசியை ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும் ஓதுங்கள் أذن للنكراءكم رسول الله صلى الله عليه وسلم من قرأ آية الكرسي دبر كل صلاة مكتوبة. وفردا أن تلوه كبركم. يا آيَةُ الكرسي يودي لم يمنعه من دخول الجنة إلا الموت. مرنام دان أورك ترعي. அவர் சொர்க்கம் புகுவார் கூட்டத்தில் என்னை ஆக்கட்டும் ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும் ஆயத்தில் குருசியை யார் ஓதுவாரோ அதே நிலையில் அவர் மரணமாகிவிட்டால் அடுத்த தொழுகையில் அவர் ஓதுவதற்கு முன்னால் அவருக்கு சொர்க்கம் செல்வதற்கு ஒரே ஒரு தடை இருக்கிறது அவர் மூத்தாயிட்டா சொர்க்கம் போயிடலாம் ஆயத்தில் அபு ஹுரைரா ஜக்காத்துடைய செல்வத்தை நிர்வகித்துக் கொண்டிருந்தார் ரமதானுடைய ஜக்காத்தை ஒரு மனிதர் தினமும் திருட வருவார் கெஞ்சுவார் அபு ஹுரேரா விட்டு விடுவார்கள் ஒரு முறை அவரை பிடித்து விட்டார்கள் அவர் சொன்னால் இப்போது என்னை விட்டுவிடு நான் உனக்கு ஒன்றை தருகிறேன் குரானுடைய ஒரு சூறா இருக்கிறது அதை நீ இரவிலே தூங்கும் பொழுது ஓதினால் தூங்கக்கூடிய நிலையில் நீ உன்னுடைய விருப்பில் நீ அமர்ந்தவுடன் ஓதினால் அந்த அந்த சூறா ஓதி முடித்தால் அல்லாஹூ ஆலமின் உனக்கு பாதுகாப்பை வழங்குவான் ஷெய்தான் உன்னை காலை வரை தீண்ட மாட்டான் இதையும் வழக்கமாக்குங்கள் உங்களுடைய பிள்ளைகளுக்கு அதை கற்றுக் கொடுங்கள் காலை வரை ஷெய்தான் தீண்ட மாட்டான் அல்லாஹ் இந்த வசனத்தை ஓதியவுடன் பாதுகாப்பை இறக்கி விடுவான் அசூல் சொன்னார்கள் யார் அசூல் அல்லா இப்படி ஒரு மனிதர் வந்தார் மூன்று நாட்களும் இப்படியே சொன்னார் நான் விட்டு விட்டேன் இன்று பிடித்தேன் அவர் இதை எனக்கு கற்றுக் கொடுத்தார் அசூல் சொன்னார்கள் அம்மா கத சத கதூ புன் அவன் பொய்யன் ஆடால் உண்மையை சொல்லி இருக்கிறான் யாரவன் இந்த மூன்று நாளும் உன்னை உன்னிடத்திலே பேசியவன் யார் தெரியுமா அபூ அபூஹ்ரீராத்தான் அவன் செய்தவன் அவன் பொய்யனவன் ஆனால் உன்னிடத்திலே இந்த விஷயத்தில் உண்மையை கூறியிருக்கிறான் என் அல்லாஹுடைய தூதர் சொல்ல அல்லகுவ செல்லம் அந்த செயலை அந்த செய்தியை உண்மைப்படுத்தினார்கள் அல்லாஹுடைய தூதர் அங்கீகரித்தார்கள்